Panithuligal August ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு ஜன்னலின் கண்ணாடியில். கொடுக்கப்பட்ட வசனம் சங்கீதம் பதினைந்து மூன்று. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஒரு பெண் தன் வீட்டு கண்ணாடி ஜன்னல் வழியா எதிர் வீட்டு மாடியை பார்த்து கொண்டிருந்தாள். எதிர் வீட்டு பெண் தன் துணிகளை துவைத்து மாடியிலே காய போட்டு கொண்டிருந்தாள். ஒவ்வொரு துணியாக கொடியில போட்டதை பார்த்து கொண்டிருந்தவள் தன் சிநேகிதியை அழைத்து, இங்கே வா, நம் பக்கத்து வீட்டுக்காரி எவ்வளவு அசுத்தமா இருக்கிறாள் என்று பார். தன் துணியை ஒழுங்கா துவைக்க கூட தெரியல. அவளுடைய வெள்ளை துணிகள்ல எல்லாம் மஞ்ச மஞ்சளா கோடு இருக்கிறது பார் என்று சொன்னாள். ஜன்னல் வழியே அதை பார்க்க வந்த சிநேகிதி, இந்த கோடுகள் எல்லாம் அவளுடைய துணியில இல்ல, உன் வீட்டு ஜன்னல் கண்ணாடியில தான் இருக்கிறது என்றார். பல சமயங்கள்ல நாம் இப்படித்தான் பார்க்கிறோம். நம்மிடத்துல இருக்கிற தவறுகளை பிறர் மேல் சாட்டுகிறோம். இப்படிப்பட்ட தவறுகளை ஒன்பதாம் கற்பனை கண்டிக்கிறது. யாத்ராகமம் இருபது பதினாறுல பொய் சாட்சி என்கிற வார்த்தையை பார்த்த மாத்திரத்துல நீதிமன்றத்துல போய் தவறா சாட்சி சொல்வதை இவ்வசனம் கண்டிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நீதிமன்றத்துல சொல்வது மாத்திரமல்ல, பிற இடங்கள்ல மற்றவர்களை பற்றி தவறான காரியங்களை சொல்லுவதையும் இந்த வசனம் கண்டிக்கிறது. யாத்ராகமம் இருபத்தி மூன்று ஒன்றுல அபாண்டமான சொல்லை ஏற்றுக்கொள்ளாயாக, கொடுமையுள்ள சாட்சிக்காரனாய் இருக்க ஆகாதவனோடே களவாயாக. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. சங்கீதம் இருபத்தி நான்கு வசனங்கள் மூன்றும் நான்கும். நீதிமன்றத்துல பொய் சாட்சி சொல்வதற்கு அக்காலத்துல கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. அத்தேனா பட்டணத்துல ஒருவன் பொய் சாட்சி சொன்னால் அவன் தன் குடியுரிமையை இழந்து விடுவான். பெரிய தொகையை அபராதமாக செலுத்த வேண்டியிருக்கும். ரோமில் ஒருவன் பொய் சாட்சி சொன்னால் தர்பைன் பாறையில இருந்து அவனை கீழே உருட்டி விடுவாங்களாம். எகிப்துல ஒருவன் பொய் சாட்சி சொன்னால் அவனுடைய மூக்கையும் காதுகளையும் வெட்டி விடுவாங்களாம். புறங்கூறுதல் இப்படிப்பட்ட ஒரு பாவம்தான். உங்களை பற்றி யாரேனும் தவறாக பேசி உங்கள் குணத்தை கரைப்படுத்த முயன்றார்களானால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை தம்மிடத்தில் ஏற்றுக்கொள்கிறது. பிறர் பேசுகிற வேதனை தரும் வார்த்தைகளுக்கு பதில் ஏதும் சொல்லாதீங்க. அமைதியாக இருப்பதே பெரிய கண்டனம். தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவன் சரியானதை செய்ய ஆவியானவரை கொண்டு போய் நடத்துவார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.